நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இரண்டு பாடத்திற்கு, தமிழ் பாடம், அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடம், இந்த ரெண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய அரசு பணியை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து மார்ச் எட்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒரு லட்சம் ஒன் லைனர் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அந்த ஒரு லட்சம் ஒன் லைனர் டெஸ்ட் பேஜ் என்பது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜை உங்களுக்கு முடிக்கும் பொழுது, சரிங்களா, நம்ம தமிழ் பாடம் மேஜருக்கு கொடுக்குறோம், அதே மாதிரி வரலாறு பாடம் மேஜருக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த ரெண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களும் கம்பல்சரியாக எழுதக்கூடிய தேர்வுனா கல்வி உளவியல் தேர்வு, பொது அறிவு, தமிழ் தகுதி தேர்வு. சோ இது எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு இறுதியாக முடிக்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கொஸ்டின் உங்க கையில இருக்கும். எப்படி இருக்கும்? ஒன் லைனராக உங்க கையில இருக்கும். அது போக தமிழ் பாடத்துக்கு உங்களுக்கு பத்து யூனிட், இந்த பத்து யூனிட்டுக்கும் பத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். அதே மாதிரி வரலாறுக்கு பத்து யூனிட்டுக்கு பத்து ஃபுல் மாடல் டெஸ்ட், சைக்காலஜிக்கு அதே மாதிரி ஜிகேக்குன்ட்டு என்ன செஞ்சிடும் ஃபுல் மாடல் டெஸ்ட் நாலு ஆப்ஷனோடையும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். ஸோ சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் தினம் மார்ச் எட்டை முன்னிட்டு நாளை மறுநாள், சார் நாளைக்கு, சரி, நாளை மார்ச் எட்டு, அதை முன்னிட்டு இந்த அட்மிஷனை நம்ம என்ன செய்யறோம் ஸ்டார்ட் பண்றோம். ஒரு லட்சம் கொஸ்டின்ஸ். அப்ப இந்த ஒரு லட்சம் கொஸ்டின்ஸுக்கான தேர்வு கட்டணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதற்கான தேர்வு கட்டணமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் வச்சிருக்கோம். சோ ஆசிரியர்கள் உங்களுக்கு இதனை குறித்த மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு இந்த எண்ணை நீங்க என்ன செய்யலாம் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். சோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மார்ச் பத்து திங்கள் முதல் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜை நம்ம என்ன செய்றோம் ஸ்டார்ட் பண்றோம். எட்டாம் தேதி அட்மிஷன் ஸ்டார்ட் பண்றோம். திங்கட்கிழமை பத்தாம் தேதி உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம ப்ரொவைட் பண்றோம். வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு இந்த தேர்வானது நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு கொடுக்குறோம். ரெண்டு நாட்கள் இந்த தேர்வானது உங்களுக்கு நடைபெறும். சோ முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு தேர்வானது உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒன்லைன்ல ப்ரொவைட் பண்றோம். அந்த செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடிய டெஸ்ட் போக அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, வெள்ளிக்கிழமை ஒரு தேர்வு எழுதுறீங்க. செவ்வாய் வெள்ளி என்று இரண்டு நாட்கள் உங்களுக்கு தேர்வு. செவ்வாய்க்கிழமை கொஸ்டினோட பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். வெள்ளிக்கிழமை ஆன்சருக்கான பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப். ஸோ அந்த டெஸ்ட் பேஜை முடிக்கும் பொழுது ஒரு லட்சம் கொஸ்டின்ஸ். ஸோ இதை விட்டு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பில்லை. இந்த PGTRB எக்ஸாம்ல சுபி குழுவினுடைய இறுதி கட்ட முயற்சி, சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பானது கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இறுதி கட்ட முயற்சியாக இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அப்படி இந்த ஒரு லட்சம் கொஸ்டினுக்கு நீங்க படிக்க வேண்டிய கண்டென்ட் என்ன? ஸோ ஒரு லட்சம் கொஸ்டின் உங்க கையில இருக்கும், நம்ம சொல்லிடுறோம். அப்ப நீங்க படிக்க வேண்டிய கண்டென்ட் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொடுத்த PGTRB எக்ஸாம்ல கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முன்னிட்டு அந்த பாடத்திட்டத்தை உள்ளடக்கி தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புத்தகங்களானது உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், ரெஃபர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நாற்பத்தி எட்டு புத்தகம் நீங்க கம்பல்சரி படிக்கணும். இந்த நாற்பத்தி எட்டு புக்ஸ்ல இருந்துதான் உங்களுக்கு ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம என்ன செய்றோம், தேர்வு கொடுக்கணும். அப்ப யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிரோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறு, மொழி வரலாறு மு வரதராஜனார், அதுக்கடுத்து தமிழ் மொழி வரலாறு தெ. பொ மீ, திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல். இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட அடுத்து ஒரு ரெண்டு புத்தகம், அதாவது தமிழும் உலக செம்மொழிகளும், தமிழும் உலக செம்மொழிகளும் அது ஒரு புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி புதைப்பொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல் அதற்கு ஒரு புத்தகம். சரிங்களா? இதோட வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்ன நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு முடிக்கிறோம். ஸோ அதுக்கடுத்து யூனிட் டூ, அடுத்து யூனிட் த்ரீ. ஸோ அப்படி ஒவ்வொரு பகுதிக்குமே சரிங்களா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் டூ, யூனிட் த்ரீக்கு நீங்க படிக்க வேண்டியது, யூனிட் ஃபோருக்கு படிக்க வேண்டியது, யூனிட் செவனுக்கு நீங்க படிக்க வேண்டியது. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறேன். ஸோ பாருங்க, unit seven, unit eight, unit nine, unit ten and சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நாற்பத்தி ஐந்து புத்தகம். ஏற்கனவே ரெண்டு புத்தகம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புத்தகங்களானது இந்த பகுதியில நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ நாற்பத்தி ஐந்துங்கிறத நான் நாற்பத்தி எட்டு புக்கு உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ரெஃபர் பண்றோம். ஸோ இந்த நாற்பத்தி எட்டு புக்கையுமே நீங்க கொரியர் மூலமாக வாங்கிக்கிற பட்சத்துல பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு புக்கு, சரிங்களா? ஸோ இந்த புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புக்ஸ் தேவைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு மூல புத்தகம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதுல ஒரு சில புக்கு என்கிட்ட இருக்குது, மீதி புக்கு வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நாற்பத்தி எட்டு புத்தகங்களின் அடிப்படையில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் பாடத்திற்கான பிளான இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஹிஸ்டரி பாடம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட பதினைந்து புக்ஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ரெஃபர் பண்றோம். இந்த பதினைந்து புத்தகத்தினுடைய அடிப்படையில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பனிரெண்டு தொகுதிகள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக தயார் பண்ணியிருக்கோம். சுபி குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக மெட்டீரியல்ஸ் பனிரெண்டு புக்கு இந்த பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய மெட்டீரியலை வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த மூல புக்கே வேணாலும் அதனுடைய ரேட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மூல புத்தகத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ முதல்ல நீங்க பார்க்க வேண்டிய புத்தகம் சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, வெங்கடேசன் அவருடைய புக்கு. ஸோ இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். அதே மாதிரி இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன் வெங்கடேசன் சாரோட புக்கு. இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம் டிடி பாஸ், துர்கா தாஸ் பாஸ். சமகால இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு பின் இந்தியா, சோ இதுவும் வெங்கடேசன் சாரோட புக்கு. பல்லவர்கள் வரலாறு, பாண்டியர் வரலாறு, சேர மன்னர்கள் வரலாறு, சோழ மன்னர்கள் வரலாறு. சோ இந்த புத்தகத்தை பாருங்க, பல்லவர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள், இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம கொடுத்திருக்கோம். ராச மாணிக்கனார், சதாசிவ பண்டாரத்தார், அடுத்து ராச மாணிக்கனார், சதாசிவ பண்டாரத்தார். எந்தெந்த நூலுக்கு என்கிறத பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, தமிழக வரலாறும் பண்பாடும், ராச மாணிக்கனாருடைய புக்கு. அதே மாதிரி கே கே பிள்ளை புக்கு. தற்கால தமிழ்நாடு வரலாறு க வெங்கடேசன், முற்கால தமிழ்நாடு வரலாறு வெங்கடேசன், ஐரோப்பிய வரலாறு தர்மராஜன், தர்மராஜனுடைய புக்கு ஐரோப்பிய வரலாறு. ஸோ டோட்டலா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டம் பாத்தீங்கன்னா பத்து யூனிட். இந்த பத்து யூனிட்டுக்கும் நீங்க படிக்க வேண்டிய புக்ஸ் இதுதான். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பா இந்த புக்கை அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்டா பனிரெண்டு தொகுதி நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் எடுத்து பனிரெண்டு தொகுதியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்புறோம். இந்த புக்ஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். அது போக உங்களுக்கு இல்லை எனக்கு வேண்டாம், இந்த மூல புக்கே கொடுத்துருங்க, நான் கொரியர் மூலம் வாங்கிக்கிறேனாலும் அதற்கான தொகையை கட்டி வாங்கிக்கலாம். ஸோ இது புக்ஸு. ஸோ அந்த புக்ஸ் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த ஒன் லைனர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட் ஃப்ரீயாவே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆல்ரெடி அந்த புக்கு இருக்குது, எனக்கு வந்து இந்த டெஸ்ட் மட்டும் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட் நுழைவு கட்டணத்தோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து PGTRB exam வர்றக்கூடிய காலம் வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிடுங்க. எக்ஸாம் எழுதுற வரைக்கும் இந்த டெஸ்ட் இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு புக்ஸ், அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் பதினைந்து புக்ஸ். இந்த புக்ஸை ஒவ்வொரு புக்கையும் சொல்லி அந்த புத்தகத்தினுடைய பக்கங்கள் வாரியாக நம்ம என்ன செய்ய போறோம், இந்த தேர்வானது உங்களுக்கு கொடுக்க போறோம். இந்த மாதிரி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகளே கிடையாது. இது போக நம்ம psychology, education, G K, Tamil eligibility test. So இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துறோம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல நம்ம சொல்லக்கூடிய பக்கங்களுக்கு நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். ஸோ இது முழுக்க நம்மளுடைய SUBHI legendary education so mobile ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிடறோம், குரூப் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணிடுறோம். ஸோ அந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம், ஆன்சரும் பிடிஎஃப் கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பற்றின சுபிக்குழுவினுடைய பயிற்சியை முழுமைப்படுத்திக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல யாரெல்லாம் அரசு பணிக்கு செல்லணும் என்று முடிவெடுக்கக்கூடிய ஆசிரியருக்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இதை உருவாக்கியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், உங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், சுபிக்குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். அதுவரை நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது என்னுடைய மிக மிக தாழ்மையான வேண்டுகோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பணிக்கு செல்லணும் என்று ஒவ்வொரு ஆசிரியருடைய கனவாக இது இருக்கக்கூடியதை அதற்கு ஏற்ற வழிமுறையை நம்ம கொடுத்திருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.